வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அருமையான தேங்காய் சம்பல் ஒன்று தான் செய்ய போகிறோம். முக்கியமாக உடல் எடையை குறைக்க நினைக்கிற ஆட்கள் இந்த சம்பலை ஒவ்வொரு நாளும் சாப்பிட வேணும். இதில் நான் சேர்த்திருக்கிற எல்லா பொருட்களுமே மருத்துவ குணம் உள்ளது. வாங்க நாங்கள் இந்த சம்பலை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சம்பலுக்கு முக்கியமாக தேவைப்படுறது கொறுக்காய் புளி. நான் இதில் கொறுக்காய் புளி ஒரே ஒரு இதழ் எடுத்திருக்கிறேன். இதில் கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஊற விடுவோம். கொறுக்காய் புளி ஊறிட்டுது. நாங்கள் இதை கழுவிட்டு எடுத்துக்கொள்வோம். கழுவின கொறுக்காய் புளியை நல்ல மெல்லிசாக கீறுகிறா வெட்டிட்டு திரும்பவும் குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த சம்பலை செய்கிறதுக்கு நான் பாதி தேங்காயை நல்ல மெல்லிசாக திருவி எடுத்து வச்சிருக்கிறேன். நாங்கள் உரலை எடுத்துக்கொள்ளுவோம். உரலில் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட ஒரு பச்சை மிளகாய் போடுவோம். நான் குண்டு மிளகாய் தான் போட்டிருக்கிறேன். ஒரு உள்ளியும் பச்சையாக போட்டுக்கொள்ளுவோம். அதோட தேங்காய் பூவை சேர்த்துக்கொள்ளுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். தேவையான அளவு மஞ்சளும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக இடித்து கொள்ளுவோம். தேங்காய் பூ நல்லா இடிபடக்கூடாது. அடியில் போட்டிருக்கிற உள்ளியும் மிளகாயும் இடிபட்டாலே காணும். இதோட 5-6 கருவேப்பிலையும் போட்டு இடித்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இடித்த இந்த சம்பலை ஓரமாக வச்சு கொள்ளுவோம். சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். இந்த சம்பலை மண் சட்டியில் தான் செய்ய வேணும். ஏனென்றால் நாங்கள் இதில் கொறுக்காய் புளி போட போகிறோம். இப்போ நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற கொறுக்காய் புளியை இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். கொறுக்காய் புளியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. உடல் எடையை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிற ஆட்கள் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் இந்த கொறுக்காய் புளியை சாப்பாட்டில் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த எண்ணெயில் உள்ளி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் ஒரு 2 உள்ளியை வெட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். இது அவியணுமென்று அவசியம் இல்லை, பச்சையாக இருந்தாலே நல்லா இருக்கும். வெங்காயம் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் அந்த குண்டு மிளகாய் ரெண்டை வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். நல்ல வாசமாக இருக்கும். இதோட ரம்பை 2 துண்டும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து kilinochchi kitchen subscribe செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி கொள்ளுங்கள். இதுலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுவோம். கருவேப்பிலை பச்சையாக சாப்பிட்றது நல்லது. அதனால தான் நான் எண்ணெயில் போடல. எல்லாத்தையும் நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். ஒன்று கூட பொரியலை. இனி நாங்கள் எங்களோட தேங்காயை சேர்த்து கொள்ளுவோம். இந்த தேங்காயை போட்டதுக்கு பிறகு நாங்கள் கன நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. ஒரு 30 செகண்ட் அடுப்பில் வச்சோம்னா காணும். கலந்து விட்டுட்டு எடுத்துட வேணும்.
எங்களோட ஆரோக்கியமான உடல் எடையை கட்டுப்படுத்துகிற தேங்காய் சம்பல் ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இறக்கிடுவோம். எங்களுக்கு விரும்பினால் இதில் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதில் சேர்க்கையில். இந்த சம்பலை நாங்கள் எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். ஆனால் இடியப்பத்தோடு தான் சாப்பிட இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு இந்த சம்பலை செய்து இடியப்பத்தோடு சாப்பிட்டு பாருங்கள். அதே நேரம் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிற ஆட்கள் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் இந்த சம்பலை சாப்பிடுங்க. நாங்கள் இந்த சம்பலை சாப்பிட்ற நேரம் இடையிடையே கொறுக்கா புளி கடிபடும். அதுவே ஒரு தனிச்சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த சம்பல் வந்து முக்கியமாக இங்கே சிங்களாக்கள்லாம் செய்கிறது, நாங்கள் சாப்பிட்றது குறைவு. ஆனால் நான் இதை அடிக்கடி செய்வேன். எங்களோட மருமகளோட ஃபேவரட் சம்பல் இது. உடம்பை குறைக்கணுமன்றதுக்காண்டி அடிக்கடி இதைத்தான் செய்து சாப்பிட்றது. சம்பல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.